Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, A என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்குகிறதா? அப்போது உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் பெயரின் முதல் எழுத்து என்னவாக இருக்கிறதோ அந்த எழுத்தினை பொறுத்தே உங்கள் பெயருக்கான பலனும் இருக்கும். தமிழில் ஆ ஆ என்ற எழுத்துக்கள் பெயரின் முதல் எழுத்தாக இருந்தால் அவை ஆங்கிலத்தில் A என்ற எழுத்தில் தான் தொடங்கும். அப்படி A என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களை கொண்டவர்களுக்கு என்னவெல்லாம் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். A என்ற எழுத்து பார்ப்பதற்கு கோபுரம் மற்றும் பிரமிடு போன்று இருக்கும். இந்த எழுத்தை பெயரின் முதலில் கொண்டவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முழுவதுமாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். வாழ்க்கையில் அவர்களுக்கு என்று ஒரு குறிக்கோள் வைத்துக்கொண்டு அதனை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். தனக்கென்று ஒரு விதிமுறையை வகுத்து கொண்டு அந்த வழியில்தான் செல்வார்கள். அவர்கள் நினைத்த காரியத்தை முடிக்கும் வரை வேறு எந்த செயலிலுமே கவனத்தை சிதறவிட மாட்டார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் மற்றவர்களின் ஆலோசனைகளையும் விமர்சனங்களையும் கேட்க மாட்டார்கள். ஒரு விஷயத்தை தானாகவே உணரும்போது மட்டும்தான் அதனை மாற்றிக்கொள்வார்கள் அல்லது பிறரது ஆலோசனையை கேட்டு நடப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்களின் திறமைகளை எப்பொழுதுமே மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்றும் எல்லா இடத்திலும் தானே முதலிடத்தை வகிக்க வேண்டும் என்றும் நினைப்பார்கள். அதிகமாக மரியாதையை எதிர்பார்ப்பார்கள். A என்ற எழுத்தில் பெயர் கொண்டுள்ள ஆண்கள் மிகவும் ஆளுமை உள்ளவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை ஆள்பவர்களாகவும் அதிகாரம் செலுத்துபவர்களாகவும் இருப்பார்கள். உதாரணமாக அலெக்சாண்டர், ஆப்ரகாம் லிங்கன், அசோகர், அடால்ஃப் ஹிட்லர் போன்றவர்களை சொல்லலாம். எந்த ஒரு தொழில் அல்லது வேலை செய்பவர்களாக இருந்தாலும் அதில் முழு ஈடுபாட்டுடன் நேர்மையாக அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுவார்கள். A என்ற எழுத்து முதலாவதாக இருக்கிறதோ அதே போல இவர்களும் எப்போதுமே முதலிடத்தில் இருப்பார்கள். பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் A என்ற எழுத்தை தொடக்கமாக வைத்துள்ள பெயர் கொண்ட பெண்கள் வாழ்வில் இன்பமும் மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளும் நிலைத்திருக்கும். வாழ்வில் அவர்களுக்கான இலக்கை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். சமூகத்தில் நல்ல மதிப்புடன் இருக்கும் அவர்கள் அவர்களுக்கான நிறைய நண்பர்களை கொண்டிருந்தாலும் சிலரிடம் மட்டுமே நெருக்கமாக பழகுவார்கள். முக்கியமாக இவர்களிடம் ஒத்து போகும்படி இருப்பவர்களிடமே அதிகம் பழகுவார்கள். இவர்கள் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்காவிட்டாலும் இவர்கள் எடுக்கும் முடிவு எப்போதும் இவர்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் நன்மையாகவே அமைய வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானித்து செயல் நிதானித்து செயல்படும் இவர்கள் தெளிவான பார்வையுடனேயே எல்லாவற்றையுமே அணுகுவார்கள். அனைத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைக்கும் இவர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் பெரிதளவு அக்கறை காட்ட மாட்டார்கள். ஓரளவிற்கு மட்டுமே தங்கள் உடலை பாதுகாப்பார்கள். சமூகத்தில் எப்போதும் தங்களை நிலைநிறுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் மிகுந்த பொறுப்புணர்வுடன் அனைவரையும் அக்கறையுடன் பார்த்து கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். மொத்தத்தில் A என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் பெயரை கொண்டவர்கள் நல்ல சிந்தனையும் அதிர்ஷ்டமும் உள்ளவர்களாக இருப்பார்கள்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.